Hamshi Organic இனிய வணக்கம். நான் உங்கள் கௌதம். நம்ம சிவகிரியில் இருக்கிற சிவகிரியில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இது வந்துட்டு கருப்பு கவுனி. இந்த கருப்பு கவுனி வந்துட்டு இந்த மூணு வய மட்டும் கருப்பு கவுனி நட்டுருக்குறாங்க. இப்போ இது வந்துட்டு நல்லா தூர் கட்டி ஓரளவுக்கு நல்லா வந்துருச்சு பயிர். இனி அதுக்கு அடுத்தது நம்ம இந்தட்ட பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா பவானி. ரெண்டு ஒரே டைம் நடவு பண்ணி தான். இது கொஞ்சம் என்னாச்சுன்னு பார்த்திங்கன்னா வ வயலில் பாசி கட்டிருச்சு. பாசி கட்டினால நம்ம தூர் வெடிக்காத இருக்குது. ஆனால் இப்போ கொஞ்சம் பாசி எல்லாம் கருப்படிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம
இந்த மாதிரி காடு ஃபுல்லாக பாசி கட்டிருச்சு. இந்த பாசி கட்டினது பார்த்திங்கன்னா இந்த பயிரோட தூர் வெடிப்பு தன்மையாக கம்மியாயிருச்சு.
இருந்தாலும் நம்ம மேலே தெளித்து இந்த பயிரை ஓரளவுக்கு நல்லா கொண்டு வந்துட்டோம். இப்போ என்ன இருக்குன்னா நம்ம நியூ ஆல்கி என்பிகே கொடுத்தோம். இந்த நியூ ஆல்கி என்பிகே சாயில் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாசி எல்லாமே
இறக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்லா தெரியும் உங்களுக்கு. இன்னொரு பக்கம் நல்லா காமிக்கிறாரு.
இங்கே பாருங்கள், இந்த பாசி படர்ந்து இருந்தது எல்லாமே இதுக்கு முதல்ல உங்கள் தோட்டத்தில் இந்த மாதிரி இருந்திருந்தால் அந்த பாசி வந்துட்டு இறக்கவே இருக்காது. என்ன ஆகுதுன்னா இந்த பாசி வந்துட்டு வேர்களை அப்படியே அமுத்தி பிடிச்சிக்கும். அதை தூர் வெடிக்கிறதுக்கு இல்லாத வேருக்கு ஆக்சிஜன் போகிறதுக்கு இல்லாத பண்ணிடும். இப்போ நம்ம நியூ ஆல்கி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாசிகள் வந்துட்டு இப்போ அப்படியே மடிய ஆரம்பிச்சிருச்சு. இதில் எந்த ஒரு உயிர்த்தன்மையும் இல்லை. இப்போ பயிர் வந்துட்டு இப்போ ஓரளவுக்கு நல்லா செழிப்பாக வர ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு மேலே நம்ம இந்த பயிருக்கு இன்னும் நம்ம மேலே தெளித்து தரை வழியாகவும் நல்லா கொடுத்து நம்ம இந்த பயிரை கொண்டு வந்துட முடியுங்கிற நம்பிக்கை இருக்குது. ஸோ இது ஒரு சோதனை முயற்சியாக நம்ம இதை பார்த்துருக்கோம். நல்ல ரிசல்ட் இருக்குது. நம்ம எந்த களைக்கொல்லியும் போடாத இயற்கை முறையில் நம்ம இந்த பாசியில் இப்படி கண்ட்ரோல் பண்ண முடியுங்கிறது இந்த டைம் நம்ம தெரிஞ்சிருக்கோம். கண்டிப்பாக நம்ம அடுத்த டைம் நம்ம சின்ன சின்ன தவறுகள் பண்ணினதை சரி பண்ணி நல்லா கொண்டு வந்துட முடியுங்கிற நம்பிக்கை இருக்குது. நன்றி, வணக்கம்.